நவ கிரகங்களுடைய இளவரசன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. புத்தி சாதுரியத்தால் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். நுண்ணறிவும் இருக்குது, பேச்சு சாதுரியமும் இருக்குது. எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் பின்வாங்க மாட்டீங்க. அடடா, இவங்க ரொம்ப புத்திசாலிங்க தான். எந்த விஷயத்தை செய்யறதுக்கும் எப்படி வேணும்னா வேலை பார்க்கவெல்லாம் சொல்லவே முடியாது. எதை செஞ்சாலும் கரெக்டாக அதுக்கான ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் செய்வாங்க. பழி பாவத்துக்கு பயந்து வேலை பார்க்குறதுல இவங்க முன்னணிங்க. நேர்பாதையில் செல்லக்கூடியவங்க, நேர்மறையான எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க. கையில் காசு தங்காமல் கடன் பிரச்சனையாலும் மனக்கவலைகளாலும் பாதிக்கப்பட்டவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, என்னென்னலாம் பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி அப்படின்னாவே எல்லா விதத்துலேயும் ரொம்ப அறிவானவங்கன்னு தாங்க சொல்லணும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் தன்னோட புத்தி சாதுரியத்தால் நிறைய விஷயங்களில் சாதிச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட மனநலன்களை கொண்ட குண நலன்களை கொண்ட உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது நம்ம கட்டுக்குள்ளேயே இல்லை. தறி கெட்டு ஒரு வண்டி வாகனம் வாங்கினா கூட வண்டி வாகனம் ஓட்டுனா எப்படி இருக்குமோ அப்படி தாங்க வாழ்க்கை இருக்குது. எப்போ தான் நம்ம கண்ட்ரோலில் நம்ம வாழ்க்கை தி வரும்னு தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்குது. இது நம்ம நல்லதுன்னு போனால் அது கெட்டதுன்னு வந்து நிற்கிது. ஒதுங்கி நின்னா கூட வம்பை இழுத்து சண்டை வருது, சச்சரவு வருது. எனக்கு மட்டுமே தேடி தேடி இப்போ வீடு தேடி கஷ்டங்கள் வருதே, நஷ்டங்கள் வருதே, என்ன கடவுளே, நான் யார்கிட்ட போய் என்ன சொல்கிறது, உன் மேலே தானே நம்பிக்கையும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்பிக்கையும் குறைஞ்சிட்டு வருது. இது மிதுன ராசியோட கரண்ட் சுச்சுவேஷனுங்க. இதுக்கு அப்படியே நேர்மாறாக நீங்கள் நம்பின மாதிரியே தெய்வங்கள் உங்களுக்கு துணை வந்தால் எப்படி ஒரு மாற்றம் வரும், அந்த அளவுக்கு தறி கெட்டு ஓடுன உங்களுடைய வாழ்க்கை தடுத்து நிறுத்துறாருங்க. வேண்டா சாமி, அந்த பக்கம் போகாத, பாதிப்பு வருதுன்னு. அதுவும் யார் உங்களை வீழ்த்த நினச்சாங்களோ உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தால் எப்படி சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சரிங்களா வக்ரகதியிலிருந்து உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரு. இதெல்லாம் நம்புகிற மாதிரியாமா இருக்குது. சனீஸ்வர பகவான் சனீஸ்வர பகவானினோட பேரை கேட்டாலே பயம் வருது. இல்லைங்க, நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்த சனியோட வக்ரகதி அப்படிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையை காட்ட போகுதுங்க. மகா பொற்காலமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சுப பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டக்கார ராசியாக மிதுன ராசி வலம் வர போகிறீங்க. நிதி ரீதியாக, தொழில் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க.
இப்போ வந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி மீன ராசியிலிருந்து வக்ரகதியாக மாறப்போகிறாரு. வக்ரம்னா என்னங்க? பின்னோக்கி நகரக்கூடியது. ஸோ இந்த வக்ரகதியில் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் இருந்து அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் மீன ராசியில் நேரடியாக மாறுவார். இந்த சனீஸ்வர பகவானினுடைய இந்த மாற்றம் அப்படிங்கிறது பல ராசிகளுக்கு பல நல்ல யோகத்தை கொடுக்க போகுதுங்க, நல்ல நேரத்தையும் கொடுக்க போகுது. அந்த வகையில் மிதுனத்துக்கு சிறப்புங்க. எப்படி அப்படின்னா பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் நிதிநிலை வந்து வலுவாக இருக்க போகுது. பணவரவு அதிகமாகும், நல்ல செய்திகள் வந்து கிடைக்கும். வணிக ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல வலுவாக இருக்கிறதுனால நினச்ச காரியங்கள் எல்லாமே வந்துட்டு ஈஸியாக நடக்க போகுது. எல்லாமே சாதகமான பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்கும். எதிரிகள் எல்லாமே உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத அளவுக்கு திணறி நிற்பாங்க, இல்லை விலகி ஓடுவாங்க. ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்தால் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. வருமானம் வந்து அதிகமாகும், தைரியம் அதிகமாகும். உயர் அதிகாரிங்க உத்தியோக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா ஆண்களோ பெண்களோ தனியாக தெரிய அரசாங்கத்தை உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும், கல்வியில் வெற்றி கிடைக்கும், வருமானம் பல வழிகளில் உங்களை வந்து சேருங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் கூட்டு தொழில் முயற்சிகளுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தன்னம்பிக்கை தைரியத்தோட முடியாது அப்படிங்கிற காரியத்தை எல்லாம் முடிச்சு காட்ட போகிறீங்க. அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவானினோட அருளை பெற்று வளமாக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் மாற்றிக்க போகிறீங்க. இது வரைக்கும் பார்த்தது சும்மா குறைவாக ஒரு முன்னோட்டம் மாதிரி தான் பார்த்துருக்கோம். இப்போ தெளிவான விளக்கத்துக்கு போக போகிறேங்க. இந்த சனீஸ்வர பகவான் அப்படி என்னமா எங்கள் வாழ்க்கையை ம நடக்கக்கூடிய கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் தடுப்பணை போட போகிறாரு தெளிவாக பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட வேலைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு முடிச்சு கொடுக்க போகிறாரு. உங்களுடைய மூத்தர்களால் வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவு கொடுக்க போகிறாரு. மனைவி வகையில் ஆதரவு பெருகும். அறகுறையாக நின்று போன வீடு கட்டுற வேலையோ இல்லை ஏதாவது கட்டிட வேலைகள் எல்லாமே கட்டி முடிக்க போகிறீங்க. அதுக்காக வங்கியில் ஏதாவது கடன் கேட்டிருந்தா கூட அந்த வங்கி கடன் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக பேசாமல் இருந்த உறவுகள் எல்லாமே இப்போ வந்து பேச போகிறாங்க. ஒரு இனிமையான நிகழ்ச்சியின் காரணமாக உங்களோட குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேரப்போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத நீண்ட நாள் அலைச்சல்ல அவதியில் கஷ்டத்தில் கண்ணீரோடு இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் வந்து உண்டாகுது. அதே மாதிரி கோவில் கும்பே கும்பாபிஷேகத்தில் முதல் மரியாதை கிடைக்குங்க. பாருங்களேன், எந்த அளவுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் தன்னோட பார்வையினால் பலம் சேர்க்கிறாரு. தாய் வழி சொத்து பிரச்சனை உங்களுக்கு வந்து சாதகமாக முடியும். தாயை உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய உடல் உபாதைகளும் வந்து மறையுதுங்க. தூக்கமின்மையில் அவதிப்பட்டீங்க, இனி நிம்மதியாக தூங்க போகிறீங்க. வீண் விரயங்கள் ஆகியிருக்கும், இனி சுப விரயங்கள் வரக்கூடுங்க. ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வர போகிறீங்க அப்படின்னா புத்துணர்ச்சியை பெற போகிறீங்க. இதோட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தம்பதிகள் கிட்ட இருந்த வீண் விவாதங்கள் மறைய வைக்கிறாரு. பொருள் இழப்பு, வம்பு வழக்கு இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக மாறுதுங்க. இழந்த பொருள் மறுபடியும் கிடைக்கும். இழந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பாராத வெற்றி, பணவரவு, அயல் நாட்டில் இருக்கவங்களுக்கும் ஆதாயம் இருக்குதுங்க. அதே மாதிரி சொந்தமாக வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி வசதி வாய்ப்புகள் பெருகுது. மிதுன ராசி பெற்றோர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்க பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். அடுத்த இல்லத்தரசிகளால் பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை புத்துணர்ச்சி கொடுக்குங்க. பிள்ளைகள்லாம் உங்கள் பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்டு நடந்துக்குவாங்க. பெருமை அடைவீங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய நிர்வாக திறமையை கண்டு மேலதிகாரிகள் வியந்து போவாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். கன்னி பெண்களாக இருக்கீங்களா? காதல் குழப்பம் இருக்கா? உயர்கல்வியில் தோல்வி இருக்கா? கல்யாணத்தில் தடை இருக்கா? எல்லாமே சரியாக போகுதுங்க. நல்லதாகவே நடக்கும். வீட்டில் பார்க்கக்கூடிய வரனே முடியுங்க. மாணவ மாணவிகளை பற்றிருக்கும். வகுப்பறையில் நல்ல பேர் எடுப்பீங்க. பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு மேலும் பதவிகளுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? எக்ஸாம் எழுதுறீங்களா? வெற்றி கிடைக்குதுங்க. அடுத்தது வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முடங்கி கிடந்த தொழில் கூட பணிகள் முன்னேற போகுது. போட்டிகளை முறியடிப்பீங்க. கடையை புதுப்பிச்சுட்டு விரிவுபடுத்துவீங்க. வியாபாரத்தோடைய நெளிவு சுழிவுகளை கற்றுக்குவீங்க. தள்ளி போன ஒப்பந்த நாள் மறுபடியும் உங்கள் கைக்கு வரும். ஆடை ஆவண சேர்க்கை இருக்குது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சில வேலைகளை வந்துட்டு போராடி முடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மதிப்பு மரியாதை அதிகரித்து கொடுக்கும். உங்களை வந்து ரொம்ப நம்பி மேலதிகாரிகள் சில பொறுப்புகளை வந்து ஒப்படைப்பாங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் தான் முக்கியமாக ஏதாவது ஆவணங்களை வந்து நீங்கள் கையாண்டுட்டு இருக்கீங்க, அதை வந்து நீங்கள் பாதுகாத்து வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக இருந்தாலும் சரிங்க, அதை கவனமாக வச்சுக்கோங்க. இதை மட்டும் ஆஃபீஸில் மட்டும் இல்லைங்க, வீட்டில் கூட ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்துட்டு பத்திரப்படுத்தணும் அப்படின்னா அடிக்கடி பார்த்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. முக்கியமாக விலை உயர்ந்த பொருட்களை வந்துட்டு பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அதே போல் உத்தியோக பணிகளில் இருக்கவங்க ஆண்களும் சரி பெண்களும் சரிங்க, இடமாற்றம் உண்டாகும். ஆனால் அதுவே வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக அமையும். புதிய சலுகைகள், சம்பள உயர்வு கிடைக்குங்க. ஒட்டு மொத்தமாக அந்த சனி பகவானினோட வக்ரகதி அப்படிங்கிறது வாழ்க்கை எதை நோக்கி பயண போகுதுன்னு தெரியாத உங்களுக்கு சரியான பாதைக்கு கொண்டுட்டு போகுதுங்க. அடுத்ததான் இதை தாண்டி சனீஸ்வர பகவான் மிதுன ராசிக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் என்ன, அப்படின்னும் நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு தரப்போகிறாருங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பார்க்காத விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது. உத்தியோகம் தொழிலெல்லாம் பாதிப்படையுமோன்னு கவலைப்பட்ட உங்களுக்கு தொழிலையும் சரி வேலையிலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் மட்டும் போதுங்க, பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அகல கால் வைக்காமல் பொறுமையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது, பாதகமும் வந்து சேராது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இழந்ததை மறுபடியும் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இழந்த பணம் கைக்கு வரும். கைமாத்தா கடன் வாங்கினா கூட அதை அடைக்கக்கூடிய வகையில் பணவரவு இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை சேமிப்புங்கிறது இருக்கிற இடமே தெரியாமல் இருந்துச்சு இல்லையா? இனி சேமிக்க அதிகமாக நீங்கள் சேமிப்பு வந்து சேர்க்க போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்கு நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் பெற்று வாழ்க வளமுடன்.